உங்கள் கருத்துக்களை நன்றியாகவும் வேண்டுதலாகவும் ஒப்புக் கொடுக்கின்றவர்கள் அருள் தல அலுவலகத்தில் பதிவு செய்யவும். இயேசு அழைக்கின்றார், இயேசு அழைக்கின்றார், ஆவலாய் தம் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார். ஆவலாய் தம் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார். இயேசு அழைக்கின்றார், இயேசு அழைக்கின்றார், ஆவலாய் தம் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார். ஆவலாய் தம் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார். இறைவனின் குலமே, இயேசுவின் உளமே, இறைவனின் குலமே, இயேசுவின் உளமே, இதய அமைதி இனிது அடைய இயேசு அழைக்கின்றார், இயேசு அழைக்கின்றார், இயேசு அழைக்கின்றார், இயேசு அழைக்கின்றார். ஆவலாய் தம் கரத்தை நீட்டி அன்பாய் அழைக்கின்றார்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அற்புத ஆரோக்கிய மழைமலை மாதாவினுடைய பக்தர்களே, இந்த தெய்வீக திருப்பலிலே நன்றியாக வேண்டுதலாக ஆண்மலை பாட்சிக்காக ஒப்புக் கொடுக்கிற ஒவ்வொரு கருத்துக்களையும் இந்த பலிப்பீடத்துக்கு முன்பாக கொண்டு வருவோம். திருச்சி பல்தசார் தண்டலம் எஸ்டி கான்வென்ட் நிறுவனத்திற்காகவும், ஓசூர் எஸ்டி கான்வென்ட் வேண்டுதலாகவும், திண்டிவனம் ஜிசி ஜிபு பெதி வேண்டுதலாகவும், பாலா சாலி மோலி புஷ்பா வேண்டுதலாகவும், பாலா சாஜி மோலி ஜிபின் மிம்னி வேண்டுதலாகவும், இந்த நாளிலே அன்னதானம் வழங்குகின்ற விருதாச்சலம் தனிக்லாஸ் ராயன் அந்த குடும்பத்தை கடவுள் நிறைவாக ஆசீர்வதிக்கும்படியாகவும், மேலுமாக நம்முடைய தனிப்பட்ட தேவைகளுக்காகவும் குடும்ப தேவைகளுக்காகவும் இந்த கல்வாரி பலியிலே ஒப்புக்கொடுப்போம். இறை ஆசிரை வேண்டுவோம். தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம் ஆன்மாவோடும் இருப்பதாக.
அன்புமிக்க சகோதர சகோதரிகளை, தூய மறை நிகழ்வுகளை கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு நம் குற்றம் குறைகளை இயலாமைகளை எண்ணி மனவருந்தி மன்னிப்பை வேண்டுவோம். எல்லாம் வல்ல இறைவனிடமும்
சகோதர சகோதரிகளே உங்களிடமும் நான் பாவியனை ஏற்றுக்கொள்கிறேன். ஏனெனில் என் சிந்தனையாலும் சொல்லாலும் செயலாலும் கடமையில் தவறியதாலும் பாவங்கள் பல செய்தேன். என் பாவமே, என் பாவமே, என் பெரும் பாவமே. ஆகையால் எப்பொழுதும் கன்னியான புனித மரியாவையும் வானதூதர் புனித அனைவரையும் சகோதர சகோதரிகளே உங்களையும் நம் இறைவனாகிய ஆண்டவரிடம் எனக்காக வேண்டிக் கொள்ள மன்றாடுகிறேன்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா நிலை வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக.
ஆமென். ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும்.
மன்றாடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவா, ஆண்டவராகிய கிறிஸ்துவின் வழியாக தயாரிக்க எங்களுக்கு கற்பிக்கின்றீர். எவ்வகை நோயாலும் தளர்வுறாமல் இருக்க விண்ணக மருத்துவரின் ஆறுதல் அளிக்கும் உடன்பிறப்பில் நாங்கள் நிலைத்திருப்போமாக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
இறைவாக்கினர் ஏசாயா நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் 40, இறைவசனங்கள் 25-31 முடிய. யாருக்கு என்னை ஒப்பிடுவீர்கள்? எனக்கு நிகரானவர் யார் என்கிறார் தூயவர். உங்கள் கண்களை உயர்த்தி மேலே பாருங்கள், அவற்றை படைத்தவர் யார்? வான்படையை எண்ணிக்கை வாரியாக வெளிக்கொணர்ந்து ஒவ்வொன்றையும் பெயர் சொல்லி அழைப்பவர் அன்றோ? அவர் ஆற்றல் மிக்கவராயும் வலிமை வாய்ந்தவராயும் இருப்பதால் அவற்றில் ஒன்றேனும் குறைவதில்லை. என் வழி ஆண்டவருக்கு மறைவாய் உள்ளது, என் நீதி என் கடவுளுக்கு புலப்படவில்லை என்று யாக்கோபே நீ சொல்வது ஏன்? இஸ்ராயேலே நீ கூறுவது ஏன்? உனக்கு தெரியாதா? நீ கேட்டதில்லையா? ஆண்டவரே என்றும் உள்ள கடவுள், அவரே விண்ணுலகின் எல்லைகளை படைத்தவர். அவர் சோர்ந்து போகார், களைப்படையார். அவரது அறிவை ஆய்ந்தறிய இயலாது. அவர் சோர்வுற்றவருக்கு வலிமை அளிக்கின்றார், வலிமை இழந்தவரிடம் ஊக்கம் பெருக செய்கின்றார். இளைஞர் சோர்வுற்று களைப்படைவர், வாலிபர் நிலை தடுமாறி வீழ்வர். ஆண்டவர் மேல் நம்பிக்கை வைத்திருப்பவர்களோ புதிய ஆற்றல் பெறுவர். கழுகுகள் போல் இறக்கை விரித்து உயரே செல்வர். அவர்கள் ஓடுவர், களைப்படையார், நடந்து செல்வர், சோர்வடையார்.
ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. பதிலுரை பாடல் திருப்பாடல் 103. பல்லவி. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
என் உயிரே
ஆண்டவரை போற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. பல்லவி.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கின்றார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். பல்லவி.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை. பல்லவி.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவர் தம் மக்களை தேடி வருகின்றார். அவரை கண்டடைவோர் பேறு பெற்றோர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 11, இறை திருவார்த்தைகள் 28-30 வரை. அக்காலத்தில் இயேசு கூறியது: பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாய் உள்ளது.
ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அற்புத ஆரோக்கிய மழைமலை மாதாவினுடைய பக்தர்களே, இன்றைக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே எல்லோரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அழைப்பிடுக்கின்ற உன்னதமான கடவுளாக இருக்கிறார். காலை 9 மணியிலிருந்து மாலை 5 மணி வரை அலுவலகத்திற்கு செல்கிறோம், பள்ளிகளுக்கு செல்கிறோம். காலையில் இருக்கின்ற அந்த மகிழ்ச்சி, அந்த சக்தி, அந்த வல்லமை நேரங்கள் கடக்க கடக்க ஏதோ ஒரு வகையில் நமக்கு சோர்வை அடைந்ததாக இருக்கிறது. ஏன் நாம் உணவருந்து பிறகு அந்த பாத்திரத்தை, அந்த உணவு பையை கூட எடுத்து செல்லும் வருவதற்கு, நாம் எடுத்து சென்ற புத்தகங்களை மீண்டுமாக நம் வீட்டிற்கு எடுத்து செல்வதற்கு, எடுத்துக்கொண்டு வருவதற்கு மிகவும் சோர்வு காணுவதைப் போல இருப்பதாக இருக்கிறது. இதே போன்றுதான் நம்முடைய வாழ்க்கையிலே இன்றைக்கு நமக்கு நாம் கண்டுபிடித்த எல்லா இயந்திரங்களாக இருக்கலாம், அலைபேசியாக இருக்கலாம், தொலைக்காட்சிகளாக இருக்கலாம், சலவை இயந்திரமாக இருக்கலாம், அல்லது மிக்சி கிரைண்டராக இருக்கலாம். இவையெல்லாம் நாம் கண்டுபிடித்ததற்கு முக்கியமான காரணம் நாம் சோர்வடையாமல் மகிழ்ச்சியோடு வாழ்வதற்காகத்தான் கடைபிடித்ததாக இருக்கிறது. அதே போன்றுதான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துனுடைய மெசியாவுடைய பிறப்பு நம்மை சோர்வடையாமல் மகிழ்ச்சி தருவதற்காக அவர் இந்த உலகத்தில் பிறக்க இருக்கிறார் என்பதை சிந்திக்க அழைப்பிடுப்பதாக இருக்கிறது. இதைத்தான் இன்றைக்கு வாசிக்கப்பட்ட முதல் வாசகத்திலே அடிமைத்தனத்திலிருந்து, பாபிலோனி அடிமைத்தனத்திலிருந்து மீண்டும் திரும்பி வருகிறார்கள் இஸ்ராயல் மக்கள். அவர்களை பார்த்து கடவுள் சொல்கிறார், கடவுள் சொல்கின்ற வார்த்தைகள், ஆண்டவர் ஒருபொழுதும், கடவுள் ஒருபொழுதும் சோர்வடையார், களைப்படையார் என்று சொல்லப்படுகின்ற வார்த்தைகளாக இருக்கிறது. இஸ்ராயல் மக்கள் மத்தியிலே அவர்களுடைய மனப்பாங்கு எத்தகைய மனப்பாங்கு இருந்தது என்றால், நாங்கள் பாவம் செய்தோம், கடவுளை விட்டு விலகிச் சென்றோம், அதனால் கடவுள் எங்களிடம் களைப்படைந்து விட்டார், சோர்வடைந்து விட்டார் என்கின்ற மனப்பாங்கு கொண்டவர்களாக இருந்தார்கள். ஆனால் இறைவாக்கினர் எசாயா சொல்கிறார், கடவுள் ஒருபொழுதும் சோர்வடையார், ஒருபொழுதும் மனமுவந்து போவார், ஒருபொழுதும் நம்மை விட்டுவிட மாட்டார் என்று சொல்லப்படுவதாக இருக்கிறது. ஆம், அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, நம்மை படைத்த கடவுள், நம்மை படைத்த பராமரித்த கடவுள் நம்மை ஒருபொழுதும் விடமாட்டார், களைப்படைய விடமாட்டார், சோர்வடைய விடமாட்டார், நம்மை விட்டு விலக விட மாட்டார் என்று சொல்லப்படுவதாக இருக்கிறது. ஏன் இளைஞர் கூட சோர்வடைந்து விடலாம், ஏன் ஒரு இளைஞர் கூட தன்னுடைய வாழ்க்கையில் சோர்வடைந்து களைப்படைந்து விடலாம். ஆனால் கடவுள் மீது நம்பிக்கை கொண்டு, கடவுள் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் ஒருபொழுதும் களைப்படைய மாட்டார், சோர்வடைய மாட்டார் என்று சொல்ல.
தூயவரான தந்தையே, என்றுமுள்ள எல்லாம் வல்ல இறைவா, எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக எந்நாளும் எவ்விடத்திலும் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும். எங்கள் கடமையும் மீட்புக்குரிய செயலும் ஆகும். கிறிஸ்து தம்மை தாழ்த்தி உடலெடுத்து முதன்முறையாக வந்தபொழுது தொடக்கத்திலிருந்தே நீர் வகுத்த திட்டங்களை நிறைவேற்றி முடிவில்லா மீட்பின் வழியாக மீண்டும் எங்களுக்கு திறந்து வைத்தார். எனவே அவர் மறுமுறை தம் மாண்புக்குரிய மாட்சியுடன் வருகின்ற பொழுது இறுதியில் வெளிப்படும் நீர் வாக்களித்த மீட்பை உமது கொடையென பெற்றுக்கொள்வோம். அதையே நாங்கள் இப்பொழுது விழிப்பாயிருந்து துணிவுடன் எதிர்பார்த்திருக்கின்றோம். ஆகவே வானதூதர் முதன்மை வானதூதரோடும் அரியணையில் அமர்வோர் தலைமை தாங்குவோரோடும் வான்படைகள் அனைத்தோடும் சேர்த்து நாங்கள் உமது மாட்சியை புகழ்ந்து பாடி முடிவின்றி பாடுவதாவது.
தூயவர் தூயவர் தூயவர், வான் படைகளின் கடவுளாம் ஆண்டவர், விண்ணகமும் மண்ணகமும் உமது மாட்சியால் நிறைந்துள்ளன. உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா, ஆண்டவர் பெயரால் வருகிறவர் ஆசீர் பெற்றவர். உன்னதங்களிலே ஓசன்னா, உன்னதங்களிலே ஓசன்னா.
ஆண்டவரே, நீர் மெய்யாகவே தூயவர், தூய்மை அனைத்திற்கும் ஊற்று. ஆகவே உம்முடைய ஆவியை பொழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உம்மை வேண்டுகின்றோம். இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக.
அவர் பாடுபட உள்ளம் கனிந்து தம்மை கையளித்த போது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி அதை பெற்று தம் சீடர்களுக்கு அளித்த அவர் கூறியதாவது: அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள், ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல். கிண்ணத்தை
சதா சகாய மாதா சத்திய தேவதாயே, நின் மக்கள் எங்களுக்கா மன்றாட வேண்டும் அம்மா. சதா சகாய மாதா சத்திய தேவதாயே, நின் மக்கள் எங்களுக்கா மன்றாட வேண்டும் அம்மா. துன்பத்தில் வாழும் மக்கள் ஆயிரம் ஆயிரமா, துன்பத்தில் வாழும் மக்கள் ஆயிரம் ஆயிரமா, கண்ணீர் கனவாய் நின்று உம்மை யாம் வேண்டுகிறோம். கண்ணீர் கனவாய் நின்று உம்மை யாம் வேண்டுகிறோம். சதா சகாய மாதா சத்திய தேவதாயே, நின் மக்கள் எங்களுக்கா மன்றாட வேண்டும் அம்மா.